உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று.
அழைக்கப்பட்டவரும் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவரும் சிலர். மத்தேயு இ- இருபது பதினாறு. உன் உன் துக்கணமானவரே, உன் துக்க நாட்கள் முறிஞ்சு போகும். சங்கீதம் ஏசாயா அறுபது இரு- எழுபது இருபது.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என் முழு முழு உள்ளத்தோடும் உன்னதமானவர் மலையிருக்கும் சர்வ வலிய நிறைய தங்குவார். நான் கர்த்தரை நோக்கி, நீரே என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்வேன். அவர் வேடனும் கண்ணுக்கும் பாலக்கும் கொள்ளையனுக்கும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் அடைக்கலமும் புகுவார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதனால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், அவர்களோ உன்னை ஆளுவதில்லை. உபாகமம் பதினஞ்சு ஆறு.